நாம் ஒரு நூல் எழுதி வெளியிடணும் அப்படின்னா அந்த நூலுக்கு அணிந்துரை, வாழ்த்துரை, முன்னுரை இதெல்லாம் சேர்த்து தான் வெளியிடுவோம். இந்த மரபு நம்மள்கிட்ட பழங்காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே முதல் முறையாக எழுதப்பட்ட ஒரு முன்னுரை அப்படின்னா தொல்காப்பியத்திற்கு அவரோடு பயின்ற பனம்பாரனார் எழுதிய அந்த பாயிரம் தான் தமிழ் இலக்கிய வரலாற்றின் முதல் முன்னுரை. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கும் ஜெயிலும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே. எவ்வளோ அருமையாக சொல்றாரு பாருங்க. அது எங்க எழுதப்பட்டுச்சு, எந்த அவையில் வெளியிடப்பட்டுச்சு, அதில் என்ன மாதிரியான இலக்கண அமைப்புகள் இருந்தது என எல்லாவற்றையும் சொல்றார். எழுத்து, சொல், பொருள் என மூன்று இலக்கணங்களும் அதில் எழுதப்பட்டிருக்குங்கிற செய்தியும் கொடுத்துட்டு யாருடைய அவையில் இது வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னா நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து. பாண்டியனோட அவையில யாருக்கு முன்னாடி? அதங்கோட்டாசார்க்கு அரில்தவ தெரிந்து, அதங்கோட்டு ஆசான் என்கிற பெரும் புலவர்களெல்லாம் கூடியிருக்கிற போது அந்த நூல் வெளியிடப்பட்டுச்சு என்கிற செய்தியும் அதில் பதிவு செஞ்சிருக்கிறார். இதை எழுதியவருடைய பெயரையும் அதில் இறுதியாக குறிப்பிட்டு அந்த பாயிரம் முடியும். ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி என்பதுதான் அந்த பாயிரத்தினுடைய முடிவாக இருக்கிறது. அந்த பாயிரத்தில் அது தோன்றிய நிலம், யார் அவையில் வெளியிடப்பட்டது, எத்தகைய அறிஞர்கள் அங்கே இருந்தார்கள் என்கிற எல்லா செய்திகளையும் தொகுத்து முதல் முன்னுரையாக பனம்பாரனார் எழுதிய பாயிரம் இருப்பது தனிச்சிறப்புடையது.